Praise Lord my dear friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட உங்களுக்கு ஒரு பிளெஸிங்கான வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பாப்போமா? ஒன்னு யோவான் ரெண்டு பதினேழு வசனம் இப்படியா சொல்லுகிறது, உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆமென். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். சில பேரு உலகத்தை, அதாவது இந்த உலகத்தை தகாத விதமா அனுபவிக்கிறதுக்காக என்ன செஞ்சுவாங்க, துடிப்பாங்க. இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும் நான் என்ன செய்யணும், ஆண்டு கொள்ளணும், அனுபவிக்கணும். ஒருத்தவன் பெரிய கார் வாங்குறானா அந்த காரை நானும் வாங்கணும். ஒரு புதுசா ஒரு ட்ரெஸ் ட்ரெண்டிங்கா இருக்கா, அந்த ட்ரெஸ்ஸை என்ன செய்யணும், நானும் அனுபவிக்கணும். அவங்க மதுபானம்லாம் குடிக்கிறாங்களா, நம்ம செய்யணும். ஒரு அது பேர் என்ன, ஒரு போதை பொருளா, அதை நம்ம கற்றுக்கொள்ளணும். உலகத்துல என்னென்னலாம் புதுசு புதுசா ட்ரெண்டிங்கா வருதோ அதெல்லாம் ஆண்டு கொள்ளணும், அதெல்லாம் அனுபவிக்கணும். ஒரு கை பார்ப்போம், அதுல டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், என்ன என்ன கடவுளை நம்ம கண்ணையா குத்திர போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், எல்லாரும் நம்மில் அநேகர் என்ன செய்யறோம், அந்த தகாத காரியங்கள்ல என்ன செய்யறோம், ஈடுபடுத்திக் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த பொருள் நம்மளுக்கு தேவைதானா, இதை நம்ம வாங்குனா இது நம்மளுக்கு இப்ப ஒண்ணுமே இல்லைங்க. ஒருத்தவன் எழுத்த வீட்டுக்காரன் ஒரு பைக் வாங்கியிருப்பான், பல்சர்ன்னு சொல்லி. இப்ப இருக்க பைக்கெல்லாம் பார்த்தாலே ஏறவே முடியாத மாதிரி இருக்கு. உடனே என்ன செய்யணும், நம்ம கையில காசு இருக்கா இல்லையோ, நம்ம அப்பா அப்பா என்ன செய்யணும், பெற்றோர்களை போய் வற்புறுத்தி அந்த காசுக்கு அவங்க கஷ்டப்பட்டு இஎம்ஐ வாங்கி அதை வாங்கி கடைசியில பார்த்தா அம்மா அப்பாவை கூட அதுல என்ன செய்ய முடியாது, ஏத்திக்கொள்ள முடியாது. இப்ப இன்னும் ஒரு சில பிள்ளைங்க தகுதிக்கு மீறி என்ன செய்யுதுங்க, ஆசைப்படுதுங்க. உலகத்துல முன்னாடிலாம் கந்தையானாலும் கசக்கி கட்டும்பாங்க. ஒரு ட்ரெஸ் கிழிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், அதை தச்சு யாருக்கு தெரியக்கூடாதுன்னு கட்டுவோம். ஆனா இப்ப நல்லா இருக்க ட்ரெஸ்ஸ வாங்கிட்டு வந்து ஒரு தம்பி எனக்கு கடையில சொல்றான், எனக்கு இது கிழிச்சு விடுங்க டெய்லர் அண்ணா அப்படிங்கிறான். நாங்க கடைக்கு போகும்போது பாத்துட்டு இருக்கோம். அப்ப இந்த உலகத்துல என்னென்னலாம் உலக மக்கள் பயன்படுத்துறாங்க, என்னென்ன ஆடம்பரம் எல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் என்ன செய்யறோம், அதை தகாத விதமா ஆடம்பரமா பயன்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யறோம், துடிக்கிறோம். இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும் நான் ஆண்டுருவேன், நான் அனுபவிச்சிருவேன், ஒரு கை பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம ஒருபோது என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்யறவன் தான் என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தம் என்ன? ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, நான் உங்கள அன்பா இருப்பது போல நீங்களும் அன்பா இருங்க, ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். நம்ம ஏசப்பாட பிள்ளைங்க என்ன செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரர்களோட அன்பா இருக்கணும், நம்ம சொந்தக்காரர்களோட என்ன செய்யணும், அன்பா இருக்கணும். உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும். நம்ம கண்ணெதிர பாக்குற ஏழை எளியவர்களுக்கு நம்மளால திரும்ப உதவி செய்ய முடியாதவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு உதவி செய்யணும். அது ஒரு வேளை சாப்பாடா இருக்கலாம், ட்ரெஸ்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு பண உதவியா இருக்கலாம், இல்ல ஒரு வீடு, என்னவோ நம்மளால நம்ம தகுதிக்கு இயன்றதை என்ன செய்யணும், செய்யணும். ஆனா இப்ப கேப்பீங்க, அப்ப இந்த உலகத்துல இருக்கிறத நான் எதுவுமே ஆண்டு அனுபவிக்க கூடாதான்னு. ஆனா ஒரு இடத்துல வசனம் ஏசப்பா சொல்லியிருக்காங்க, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். இப்ப உலகத்துக்காரவங்க மற்றவங்க என்ன செய்வாங்க, ட்ரெஸ்ஸை கிழிச்சு விட்டு போடுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை நம்ம போடலாமா? அது நம்ம தகுதியான வஸ்திரமா? அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம சபைக்கு போக முடியுமா? அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம வேலை பார்க்கிற ஆபீஸுக்கு போக முடியுமா? அப்ப நம்ம யோசிக்கணும். உலகத்துக்காரவங்க என்ன செய்வாங்க, ஆஹ் ஒரு சில பேரு ஒரு தவறான வழிக்கு போவாங்க. அந்த வழிக்கு நம்ம போகலாமா? அதே மாதிரி நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனாலும் இது அந்த வேலைக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட காசு இருக்கா அந்த பொருளை வாங்குறதுக்கு? ஒருவேளை நம்ம இஎம்ஐல வாங்கினா அந்த இஎம்ஐ நம்ம எப்படி அடைப்போம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். அது எல்லாவற்றிலும் காட்டிலும் இந்த பொருளை நம்ம வாங்கினா இதுல ஆண்டவருடைய நாம என்ன செய்யும், மகிமைப்படுமா? ஆண்டவர் இதை விரும்புவாங்களா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். உலகத்தார் போற போக்குலாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. சினிமா மோகம், சில பேருக்கு மதுபானத்துல மோகம், சில பேருக்கு போதை வஸ்துக்கள்ல மோகம், சில பேருக்கு ட்ரெஸ்லயே மோகம். ஒரு சில வீடுகளுக்கு போய் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸா குமிஞ்சு குமிஞ்சு வச்சிருப்பாங்க, திரும்ப ட்ரெஸ் எடுப்பாங்க. பொருளா இஎம்ஐல வாங்கி வச்சிருப்பாங்க, திரும்ப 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 என்ன செய்வாங்க, பொருளா வாங்குவாங்க. இப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோது இருக்கக்கூடாது. ஏசப்பா சொல்றபடி நம்ம என்ன செய்யணும், அந்த கட்டளைகளை கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். நம்ம கடவுளுக்கும் பிரியமா இருக்கணும். நம்ம மனுஷ நம்ம உற்றார் உறவினர்கள் மேல என்ன செய்யணும், அன்பா இருக்கணும், பிரியமா நடந்து கொள்ளணும். கர்த்தருடைய சித்தத்தை நம்ம என்ன செய்யணும், செய்யும் பொழுது நம்ம என்றென்றைக்கும் இருப்போம். ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, நம்ம எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமே, கடைசியில நம்ம ஜீவன் நம்மளை விட்டு போச்சுன்னா யார் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுவா? நம்ம ட்ரெஸ்ஸை வாங்கணுங்கிறோம், ஆடம்பரமான பொருளை வாங்கணுங்கிறோம், ஆனா நம்ம ஜீவன் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, எதையுமே அனுபவிக்க முடியாது. அதனால ஒவ்வொரு காரியம் நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் அது கர்த்தருடைய சித்தமா, கர்த்தர் பிரியப்படுவாங்களா, நம்ம வீட்டுல உள்ள அப்பா அம்மாவுக்கு அது பிரியமா, நம்ம மனைவியா இருந்தா கணவருக்கு அது பிரியமா, கணவரா இருக்கலாம், கணவர் இது மனைவி இதுக்கு பிரியமா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் நம்ம சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளணும். அதனாலதான் ஏசப்பா சொல்லியிருக்காங்க, உலகமும் அது நிச்சயம் ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். ஓகேவா my dear friends, இன்றைய நாளிலும் கூட இந்த வேத வார்த்தையின்படி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் நீங்க கையீடு செய்கிற எல்லா காரியங்களிலையும் கர்த்தர் கொடா கொடியாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.